இல்லை, அந்த தைரியம் மனசில் இருக்கிறதுனால நான் சோர்ந்து போய் உட்காரல. எனக்கு கடைசி வரை நானே என்னோடய வேலையை செய்துட்டு கடைசி காலத்தில் கூட ஒரு கஷ்டம் இல்லாமல் என்னோடய உயிர் உங்கள் பாதத்தில் சரணடையணும். நடமாடிண்டே போனோன்னுட்டு படுத்துக்கப்படாதுன்னுட்டு நான் இப்போ ஆன்மீக லைனில் இறங்கியிருக்கேன். கோவிலுக்கெல்லாம் நிறைய போகணும், நிறைய பீப்புளை மீட் பண்ணணும். Because அவள் வந்து 40 இயர்ஸாகவும் இருக்கும், 60 இயர்ஸாகவும் இருக்கும், எங்காவும் இருப்பாள். Even now the younger generation வந்து நம்ம சொல்கிறத அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். They are also independent. என்ன மாதிரி இப்போது நான் அந்த காலத்துலலாம் அப்படி இல்லாமல் இப்போ தான் நான் இண்டிபெண்ட் ஆகிருக்கேன். இப்போது அவள் சின்ன வயசுலேருந்தே இண்டிபெண்ட். ஒரு 20 வயசு ஆகிறதுக்குள்ளேயே என்னோடய இஷ்டம் போல தான் கல்யாணம் பண்ணிப்பேன், என்னோடய இஷ்டம் போல தான் நான் இருப்பேன்னு இண்டிபெண்ட்டாக இருக்கிறவ அவள்லாம். அந்த மாதிரி இருக்கிறவாள நான் தப்பு சொல்ல மாட்டேன். Because the காலம் மாறியாச்சு, நம்ம அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டியதுதான். தப்பு சொல்லக்கூடாது இல்லையா? தப்பு சொல்லக்கூடாது. ஆனால் நம்ம வந்து என்ன லோன்லினஸ்ன்னு நம்ம உட்காந்தா லோன்லியாக தான் ஃபீல் பண்ணுவோம். ஈவன் நீ வீட்டில் உட்காந்து புக் படிக்கிறது லோன்லினஸ் இல்லை. Book is a companion for you. பாட்டு மியூசிக்கை மாதிரி ஒரு கம்பெனியன்ஷிப் ஒன்றுமே இருக்காது உன்னை உலகத்தில். அது கேம்ஸ் ஒரு மைண்டை வந்து உனக்கு வந்து பாலிஷ் பண்ணி கொடுக்கும். இது இப்போ வந்து இரும்பு துரு பிடிச்சா நமக்கு பாலிஷ் பண்ணி அப்போ மறதி வராது, நம்ம வயசானா மறக்க மாட்டோம். அது கொஞ்சம் விளையாடு. அதுக்கப்புறம் உனக்கு டைம் இருக்கும்போது டிவி பாரு, அவ்வளோதான். ஓம் சாய்ராம். என் அன்பார்ந்த சாய் சொந்தங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கணவனை பற்றி என்ன பேசுகிறதே எனக்கு தெரியல. நினைவு வந்தாலே மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வீட்டில் நான் எங்கே பார்த்தாலும் அவரோட நிழல் தான் தெரிகிறது. இந்த வாசல், இந்த நாட்கள், இந்த படுக்கை எல்லாத்துலேயுமே அவரோட நிழல் தான் இன்னும் இருக்குது போல இருக்குது. அவர் இல்லாமல் இந்த வீடு வீடே இல்லை, சத்தமே இல்லை, வீடு சிரிப்பே இல்லாத. அவர் சிரிக்க மாட்டார், ஆனாலும் எனக்கு வீடு சிரிப்பில்லாத வீடு மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறது தெரியுமா? அவர் இல்லைன்னு நான் காலையில் எழுந்த உடனே அவரை தேடுகிறேன். கத்திரிக்காய் வச்சதா, காப்பி போட்டதா, தண்ணி சூடாக இருக்கிறதா? இல்லை இல்லை, அதில் ஒரு பயனும் இல்லை, எல்லாம் காலி போல் இருக்குது. எப்போ வேணும் நினைவு வந்தால் அவர் காலையில் பத்திரிகை பிடிச்சி உட்காருவார். நான் சமையல் இருந்து கொண்டு காப்பி வேணுமா, டிகாஷன் காப்பி வேணுமா, ஃபில்டர் காப்பி வேணுமா எல்லாம் கேட்பேன். அப்போ சொல்லிகிட்டே சிரிப்பார். அந்த சிரிப்பே எனக்கு உலகம். அந்த சிரிப்பு இனிமே வராது என்பதுதான் என் வாழ்க்கையில் பெரிய துன்பம். நான் இப்போ கூட 2 கப் காப்பி போடுகிறேன், பழக்கமாச்சு. அவரோட கப் எனக்கு ஒரு கப். ஆனாலும் மேசையிலே போகும்போது அந்த கப் காலியாகவே இருக்கும். அவர் இருக்கிற இடம் இன்னும் எனக்கு காலிதான். பேரங்களும் சொல்லுவாங்க, பாட்டி வச்சே இருக்கிறீங்கன்னு. ஆனால் நான் எப்படி மாறுறது? அந்த இடத்துல அவரோட நினைவு இருக்கும், அதை நான் எப்படி நீக்க முடியும்?
என் கணவன் எவ்வளோ நல்ல மனசு இருந்தார்னு உங்களுக்கு தெரியாது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பயப்படாதம்மா, நான் இருக்கேன்னு சொல்வார். அந்த ஒரு வார்த்தை தான் என்னை ரொம்ப பல வருடம் தாங்கி வந்தது. நான் கலங்கினா கூட அவர் ஒரு சிரிப்பால் நிம்மதி கொடுப்பார். அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் உள்ளம் தங்கம். பக்கத்தில் வீட்டிலே குமாரி படிக்கட்டு என்பதற்காக அவர் நான் தான் செலவு பண்ணி அனுப்பினார். யாரும் பார்த்து பேசவில்லை. அவரோட மனசு அது கொடுத்தா போதும். நான் அவரோட கூட 50 வருடம் வாழ்ந்திருக்கிறேன். 50 வருடம் எத்தனை சிரிப்பும் எத்தனை சண்டையும் எத்தனை தகராறு எத்தனை பாசமும். அவர் கோபமாக இருந்தாலும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே அது சரியாகிவிடும். அந்த மனசு தான் இப்போ மிகவும் தேவை. இப்போ நான் யாரிடமும் சொல்கிறது, நான் உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அவர் உடனே மருந்து வாங்கி தருவார். இப்போ எனக்கு எதுவும் சொல்வதுக்கே யாரும் இல்லை. பேரன்கள் பிஸியாக இருப்பாங்க. என்ன கஷ்டம் யாருக்கும் தெரியாது. மருத்துவ வீட்டுக்கு கொண்டு போன நாள் என்னோட கையை பிடிச்சே இருந்தார். கண்ணிலே நிறைய பயம். ஆனால் என்கிட்ட காட்டாமல் நான் போயிட்டாலும் கலங்காதே, வீட்டை நீ பார்த்துக்கோன்னு சொல்வார். அந்த வார்த்தை நினைவு கூப்பிட்டாலே கண்ணீரே வந்துடுச்சு. நான் சொன்னேன், உனக்கு எதுவும் ஆகாது, நான் இருக்கேன். ஆனால் விதி எல்லாம் போயிடுச்சு. விதியினால் அவர் போன பிறகு இந்த வீடு முழுக்க முழுக்க சத்தம் எழுந்த மாதிரி இருக்குது. சத்தமும் எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அவர் இனிமேல் இந்த கதவிலே நடந்து வர மாட்டார். இரவில் சில நேரம் நான் தனியாய் மனசுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருப்பேன். பேரங்களை பார்க்க கூடாதா, ரெண்டு வார்த்தை என்னோட மனசு நிம்மதியாக்குற மனிதர் இனிமேல் இல்லையே, அவர் இல்லாமல் என் வாழ்க்கை எப்படி முன்னேறும்னு தெரியவில்லை. சமையல் செய்யறதில் கூட சுவை இல்லாமல் இருக்குது. அவர் இது ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லாமல் எந்த பொருளுக்கும் அர்த்தமே இல்லை. நான் பேச எவருமே இல்லை. ஆனால் என்னை தினமும் தாங்குது. அதன் இந்த வீட்டிலிருந்து போயிட்டு இருந்தாலும் அவர் நினைவு கூட என் கூட இருந்துட்டு தான் வருது. நான் கதவை திறந்தாலும் அவரோட சிரிப்பு மனசுக்கு கேட்குது. நான் விளக்கை அணைத்தாலும் அவரோட முகமை கண் முன்னே தெரிகிறது. அவர் இல்லாமல் வாழ முடியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அவர் என்னோடயே இருக்கிறதா எனக்கு, அவர் தான் எனக்கு துணையாக இருக்கிறன்னு ஒரு மனசில் ஒரு எனக்கு இருக்கு. அதனால என் கூடத்தான் அவர் இருக்கார், என் கூடத்தான் அவர் தினமும் இருக்கார்னு அந்த தைரியமே எனக்கு வந்து எல்லா வேலையும் செய்ய முடியுது என்னால். நான் ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன். அதனால் அவரோட ஆசீர்வாதம் எனக்கு நிறைய இருக்குது. அவர் என் கணவன் தான். ஆனால் அவர் நினைவில்லாமல் எனக்கு ஒரு நாளும் இருக்க முடியாது. அவர் பாதையை, அவர் வைத்த நம்பிக்கையை, அவர் கற்றுத்தந்த நல்லதை நான் இருந்தாலும் மறக்க முடியாது. ஓம் சாய்ராம். நமஸ்தே.